செயலகத்திலே நாங்கள் ஒன்றாக இருந்தோம். நானும் வாயிர் சாரும், என்னுடைய உதவி கல்வி பொறுப்பாளர், அவர் சயின்ஸுக்குரிய பொறுப்பானவர், என்னுடைய மிக நெருக்கமான நண்பராக இருக்கின்ற வாயிர் சார் அவர்களே, இந்த பாடசாலையினுடைய அதிபர், என்னுடைய சகோதரி நஜீமா ஹார்தீன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, உலமாக்களே, அக்ரம் மௌலவி இங்கே இருக்கிறார், அதே போன்று உலமாக்கள் இருக்கிறீர்கள். இங்கே மூத்த என்னுடைய மதிப்புக்குரிய ஒரு தந்தை மாதிரி எனக்கு இந்த ஆதல ஹாஜியார் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே முன்னணியிலே இருக்கிறவர்களை நான் பார்க்கிறேன். எல்லோரும் முக்கியமானவர்கள், எல்லோரும் முக்கியமானவர்கள். ஹையூ சார் இருக்கிறார், இக்பால் சார் இருக்கிறார், அதே போன்று லாஃபி சார் இருக்கிறார், அதே போன்று ஷார்டின் சார் இருக்கிறார், இன்ஃபா சார் இருக்கிறார், முஜீப் இருக்கிறார், என்ஜினியர் இருக்கிறார், அதே போன்று ஃபசில் இருக்கிறார். ஒவ்வொருத்தராக நான் சொல்லிக்கொண்டு போக வேண்டும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி என் மீது கொண்ட ஒரு அன்பின் காரணமாக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அங்கே பின்புலத்திலே இருக்கிறார்கள் doctor Farhad and Mr and Mrs doctor Farhad. அதே போன்று இங்கே இருக்கிறார்கள் டாக்டர்ஸ் இருக்கிறார், அவர் வெட்டினரி சர்ஜன் ஆள் இருக்கிறார், ஏஜி அன்வர் சார் இருக்கிறார். அதே போன்று எய்ம்ஸினுடைய கல்வி நிறுவனத்தினுடைய டிரெக்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இங்கே என்னோடு என் வீட்டு பக்கத்தில் இருக்கின்ற என்னுடைய நண்பர் ரவுஃபர் இருக்கிறார், தங்கராஜ் சார் இருக்கிறார், அதே போன்று என்னுடைய மகனுடைய மாமனார் இருக்கிறார், என்னுடைய சகோதரர் இருக்கிறார், என்னுடைய ராத்தாவுடைய மருமக்குமார் இருக்கிறார்கள். முக்கியமாக தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பேராசிரியராக வர வேண்டிய ஒரு டாக்டர் முனீபா அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறீர்கள், பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், அதே போன்று மாணவர்கள் இருக்கிறீர்கள். குறிப்பாக என்னிடம் கற்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நேரலைகளை செய்து கொண்டிருக்கின்ற AKP நியூஸினுடைய உரிமையாளர் இர்ஃபான் இருக்கிறார். அதே போன்று நிறைய பேர், எல்லோரும் நான் எல்லோரையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இங்கே இருப்பது இந்த நேரமும் ஒரு கஷ்டமான நேரம். என் மீது கொண்ட ஒரு அன்பின் காரணமாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள், இல்லாவிட்டால் நீங்கள் போயிருப்பீர்கள். தாகிர் சார் இருக்கிறார். உண்மையிலே நான் தாகிர் சாரை நான் சொல்ல வேண்டும். அவர் சயின்ஸ் காலேஜிலே ஒரு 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 உதவியாளராக இருக்கிறார். ஆனால் அவர் பேசார், அவர் வந்து தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேசார். நான் அம்சாத் இருக்கிறார், மத்லூப் சார் இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறீர்கள். நான் சித்திக் சார் இருக்கிறீர்கள், எல்லோரும் இருக்கிறீர்கள். எல்லோரையும் நான் விழிக்கிறேன், எல்லோருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னுடைய மனைவி இருக்கிறார், என்னுடைய மருமக்கள் இருக்கிறார்கள், என்னுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த குறிப்பாக இந்த புத்தகத்தை டைப் செய்து செட்டிங் செய்த அந்த 2 வருடம் மல்லு கட்டிய, 2 வருடங்களுக்கு மேலாக மல்லு கட்டி இந்த புத்தகத்தை இந்த வடிவத்துக்கு தந்திருக்கிற குத்துசருடைய வைஃப் அவ இருக்கிறார், மிஸ்ஸஸ் குத்துஸ் இருக்கிறார், இப்படி ஃபதுலா குத்துஸ், அதே போல ஹுஸ்னா டீச்சர் இருக்கிறார்கள். நான் யாரை விடுறேன்னு தெரியல. என்னுடைய மாணவர்கள் இருக்கிறீர்கள், என்னுடைய மக்கள் இருக்கிறார்கள். எல்லோரையும் நான் விழிக்க வேண்டும். ஏனென்றால் நான் இது என்னுடைய நிகழ்ச்சி, நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இங்கே முன்னணியில் இருக்கின்ற அந்த சிஆர்டி சருடைய மகன், அவர்தான் இந்த முறை டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 2லே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், மெடிக்கல் ஃபேக்கல்டி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று இங்கே இருக்கிற பிள்ளைகள், இங்கே வந்து வேலை செய்கிற என்னுடைய கற்ற மாணவர்கள் எல்லோரும் இன்ஜினியரிங் போறவர்கள் இருக்கிறார்கள், சஃப்னான் இருக்கிறார், அதே போல் அப்சல் இருக்கிறார். இன்னொருவர் நின்றார், மெலிந்த ஒருவர் அப்சல், அவர் இந்த மாதிரி இன்ஜினியரிங் போறவர். அதே போல் பின்னுக்கு இருக்கிறார் சஃப்னான், அவரும் இன்ஜினியரிங் போறவர். பின்னுக்கு இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம். தியான் இருக்கிறார், அதே போல் என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். இங்கே முக்கியமாக சாருடைய அமைச்சருடைய அல்லது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய கோஆர்டினேட்டர் ரிஸ்வான், அடுத்து ஃபியாஸ் இருக்கிறார். எல்லோரையும் நான் விழிக்கிறேன். எங்களுடைய அட்டாளச்சேனை டெவலப்மெண்ட் ஒரு சயின்ஸ் டெவலப்மெண்ட் கமிட்டியில் இருக்கின்ற ஒருவர் இருக்கிறார். அதே போன்று நான் யாரையும் மிஸ் பண்ணுறதை மன்னிக்க வேண்டும். எல்லோரையும் எங்களுடைய ஒரு ஒளிபரப்பு செய்கின்ற எங்களுடைய வாசிசாலையினுடைய தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய லைப்ரரியினுடைய ஒரு பொறுப்பாளர் இருக்கிறார். எல்லோரும் இருக்கிறேன், அன்பான மாணவர்கள் இருக்கிறேன். உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாத்தை, அன்பா சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக நான் முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னை நான் நிறைய பேசவில்லை. இந்த புத்தகத்தை பற்றி பேச வேண்டிய முழு பொறுப்பும் வீரடிக்கிறவர்களுக்குரியது, என்னுடையதல்ல. நான் புத்தகத்தை சமர்ப்பித்திருக்கிறேன், அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். பஸ்மி சார் அழகான முறையில் பேசினார். என்னுடைய அன்பு மாணவன் சிராஜ் மஷூர் அழகான முறையில் பேசினார். எல்லாவற்றுக்கும் மேலாக இதை பற்றி பேச வேண்டிய முக்கியமானவர், மிக முக்கியமானவர் டாக்டர் ஜைனுடீன். நான் முசாதிக், ப்ரொஃபசர் முசாதிக் அவர்களிடம் இந்த புத்தகத்தை கொடுத்த போது நீங்கள் எழுதினால் நான் ஒன்றும் பார்க்க தேவையில்லைன்னு சொன்னார். எனக்கு அவர் மனமும் வந்து இந்த புத்தகனுடைய பின் பக்கத்திலே நான் எழுதுவதற்கு அவர் என்னை பற்றி எழுதி அவருடைய அந்த மேலான தன்னுடைய தன்மையை காட்டினார். அவர் என்னுடைய சகோதரருடன் கற்றவர். என்னுடைய சகோதரர் எனக்கு அடுத்த சகோதரர், அவர் இன்ஜினியர், அவர் ஜக்கரியான் சொல்வார்கள், மர்சுகன் சொல்வார்கள், மினிஸ்டர் மர்சுகன் சொன்னார், ஜக்கரியான் சொல்வார், சிங்கப்பூரில் இருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு சமகாலத்திலே மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே ஒரே துறையிலே பயின்றவர்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கிலே அவர்கள் பயின்றவர்கள். அந்த நேரம் அவர் கற்கின்ற நேரம் டாப் லெவலில் இருந்தது வந்து எலக்ட்ரானிக்ஸ். அதுக்கு அடுத்ததாக அவங்க பயின்றது அந்த அந்த எவரேஜ் பொறுத்தவரையில் அவங்க எல்லோரும், அவரும் இவரும் இன்னொருவர் இருக்கிறார் ஷஹாப்தீன் சொல்லி இன்ஜினியர், இவங்க மூன்று பேரும் தான் மொரட்டுவையிலே கற்றவர்கள். மொரட்டுவை பல்கலைக்கழகம் எங்களுக்கு புதிதானதல்ல. நான் இங்கே சொல்லும் பொழுது சொன்னேன், நசீர் இன்ஜினியர் அதை பற்றி சொன்னார்கள். இங்கே எங்களை சிராஜ் மசீர் சொன்னது, நசீர் இன்ஜினியர் ஃபர்ஸ்ட் மொரட்டுவை பல்கலைக்கழகத்துக்கு போனவர். அவர் என்னுடைய ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர். நான் அவருடைய ஆசிரியர் சொல்வதிலே இன்றும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவர் அந்த பல்கலைக்கழகத்தை ஒரு வருடங்கள் விட்டு விட்டு எங்களுக்காக வந்து கற்பித்தவர். அதனால் மறக்க முடியாது. அவர் படிப்பித்த அந்த பௌதிகம், அவர் படிப்பித்த மேத்தமெட்டிக்ஸ் இப்போதும் எனக்கு நினைவிருக்கிறது. அவர் நோன்பு காலங்களிலும் காலையிலும் மாலையிலும் எங்களோடு இருந்து கற்றுத்தந்தவர். அதனால் தான் நான் நேற்று நேரலையிலும் உங்களுக்கு சொன்னேன், அக்கரைப்பற்று சென்ட்ரல் காலேஜில் மிஸ்டர் மகேந்திரன் சார், மகேந்திரன் சாரை பற்றி சொல்லப்பட்டது. மிஸ்டர் மகேந்திரன் சார் எல்லோரும் கற்பித்தவர். மகேந்திரன் சார் மறக்க முடியாது. மகேந்திரன் சார் எங்களில் நானும் ஹாஷிம் இன்ஜினியரும் ஹம்சா இன்ஜினியரும் மூன்று பேரும் கற்கின்ற பொழுது மகேந்திரன் தான் எங்களுடைய மேசையில் இருந்து கொண்டு கணக்கு சொல்லுவார். நான் முசாதிக், ப்ரொஃபசர் முசாதிக் அவர் சொல்லும்போது சொன்னார்கள், ஒரு கணக்கு செய்து பிழை வந்தால் இந்த முந்தின கணக்கு நீ செய்யலையான்னு கேட்பார். சொன்னால் அதே கணக்கு கொண்டு நாங்கள் முன்னுக்கு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு தேர்ச்சியான ஒருவர். மாஷா அல்லாஹ். 79 ஆகஸ்டில் நாங்கள் சோதனை எடுத்தோம். நாங்கள் மூன்று பேரும் மேத்தமெட்டிக்ஸில் ஏ எடுத்தோம், பியூர் மேத்ஸில் நாங்கள் மூணு பேருக்குமே அந்த அளவுக்கு கற்பித்தல். ஆனால் ஆசிரியர் இல்லாத ஒரு காலகட்டம்.
மினிஸ்டரும் சொன்னார், இங்கே சிராஜ் சொன்னது, எல்லா விஷயமும் கதைச்சாங்க. எனவே அந்த என்னுடைய அந்த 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 வரலாற்று பின்னணிக்கு நான் போகாம, என்னால் போன நீண்ட கதைகளை பேச வேண்டி வரும். நான் இரவு நீண்ட விளக்கங்களை சொல்லியிருந்தேன். சிராஜ் என்னோடு ஹோஸ்டாக இருந்த ஒரு AKP news அவர்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க அதை செய்து கொண்டிருந்தாங்க. நான் என்னுடைய சகல விஷயங்களையும் அந்த விஷயத்தில் கதைத்திருக்கிறேன். என்னை பற்றி நான் எதையும் பேசவில்லை. இந்த புத்தகம் பிள்ளைகளுக்குரிய புத்தகம், இந்த புத்தகங்கள் பிள்ளைகளுக்குரிய புத்தகங்கள். இந்த புத்தகங்களை நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இது சம்பந்தமான சகல விடயங்களையும் doctor Zainuddin sir, doctor professor Musadiq sir, அதே போல ஃபஸ்மில் சார், அதே போல அங்கே இருக்கிற சிராஜ், நீங்க சொல்ல வேண்டும். நான் எல்லோரும் எல்லா விடயங்களையும் பேசினீர்கள், அழகாக எல்லா விடயங்களையும் பேசியிருக்கிறீர்கள். நான் எதிர்பார்த்தது இதில் உள்ள குறைகளை, நான் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், நான் எதிர்பார்த்ததில் குறைகளை எதிர்பார்த்தேன், என்ன பிரச்சனை இருக்குன்னு எதிர்பார்த்தேன். அது நுணுக்கம் தெரிந்தவர் டாக்டர் ஜைனுதீன் தான். அவர் ஒரு வளம், அந்த வளம் நான் அவர் மேற்படிப்புக்கு செல்கின்ற போது நான் நினைக்கிறேன் அவர் வந்து Norway, Norwegian country, Denmark and southern northern ஹெமிஸ்பியருக்குள்ள பகுதி தான். அப்ப டென்மார்க் போன நேரம் கூட எனக்கு தெரியும், அவர் அர்க்கரசன் இருந்து அவர் போனவர். அதனால பெரிய ஒரு வளத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம் என்றது என்னுடைய அபிப்பிராயம். எனக்கு ஒரு குறை இருந்தது, அதை அவரே சொன்னார், புத்தகம் எழுத வேண்டும் என்று. அவர்தான் எழுதியிருக்க வேண்டும், நான் அல்ல. ஆனால் இதனை நாங்கள் விரிவாக்கம் செய்வோம். அவர் நூதனமாக இந்த இந்த கணக்கு விஷயங்கள் தொட்டு கொண்டு போகாம நூதனமாக அதை சொன்னார். நான் அவருடன் இலவு பேசிக்கொள்கிறேன் சொன்னார். அது எனக்கு இன்னும் நான் அவரை விடமாட்டேன், அவரிடம் போக வேண்டும். ஏனென்றால் இந்த புத்தகம் தொடர்பான விடயங்கள் முழுதும் அறிந்தவர் அவர்தான். இரண்டு பேரும் பஸ்மில் சாரும் அவரும் தொட்டு கொண்டு போன விடயம் சடமும் கதிர்ப்பும், மெட்டர் ரேடியேஷன். அதில் எல்லோரும் அந்த விஷயத்தை பற்றி தான் பேசினாங்க. ரெண்டு பேரும் மிக அழகாக அந்த விஷயத்தை பேசினார்கள். சடமும் கதிர்ப்பும் ஒரு அழகான பாடம். அந்த பாடத்தை நான் பிள்ளைகளுக்கு அடிக்கடி சொல்வது, நீங்கள் தெரிவு செய்கின்ற வினாக்களில் கொஷன் 10B, 10A heat thermal physics, அது கடினமான பகுதி. 10B அது நான் சொன்னேன் மெட்டல் ரேடியேஷன். இந்த 10Bயில நீங்க இடர்படாமல் செய்ய வேண்டும். தங்கராஜுடைய மகள், நான் ரபாயின் சார் இருக்கிறார், மகள் இருக்கிறா, அக்ஸா இருக்கிறா, இன்ஜினியரிங் போறா, பிசிக்ஸ்ல பி எடுத்தா ரொம்ப கவலை. 2AB, but she is entering university, she is going for engineering faculty போறா, but still she got only B in physics. என்ன பிரச்சனை? இந்த 10B material ரேடியேஷன்ல புள்ள கொஞ்சம் சறுக்கிட்டா. என்கிட்ட வந்து சொன்னா, I had taken more time on that question. Sir, நான் பசுமை சார் அதை சொன்னார் என்னண்டா, அவர் சொன்னார் அது ஒரு டாக்குமெண்ட்ரி கொஷின் மாதிரி வரும், கவனமாக செய்ய முடியும். நானும் பிள்ளைகள் சொல்றதுண்டா, தம்பி அது பிரச்சனையான கேள்வி, இந்த ரெண்டும் டாக்குமெண்ட்ரி கொஷின் தான், வேவ்ஸ் ஒசிலேஷன் வேவ்ஸும் இது, அப்ப கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், டைம் எடுக்கும்னு சொன்னார். அந்த புள்ள அதில் கொஞ்சம் மாதிரி பின்னுக்காயிட்டான். என்னுடைய அதே சொன்னா, பட் நல்ல ஸ்கோர் எடுத்திருக்கிறான் மாஷா அல்லாஹ். அவ ஏழுக்குரிய பிள்ளை, ஓலைக்குரிய பிள்ளை தான் அவ. ரவாயின் செஞ்சிருக்கிறார் அவருடைய மகள். ரவாயிடன் சார் கம்பைமஸ் அப்ளைட்ல அக்கரபத்தில் ஃபேமஸ் ஆனவர் அவர், யாருக்குமே தெரியாது உங்களுக்கு. அவர் முகத்தை பார்த்துக்கோங்க எல்லாரும். சயின்ஸ் பிள்ளைகளுக்கு சொல்றேன் நான். Is a very famous Applied mathematics teacher. Central காலேஜில் நானும் தங்கராஜ் ரபாய்டின் சாரும், நான் சாரி, நான் தங்கராஜ் சொல்றது ரபாய்டின் தான், ரபாய்டின் சாரும், அடுத்தது பாலதாசன் சார், அடுத்து அரு சார், இப்படியான இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் டாப் லெவலுக்கு அக்கரைப்பற்று சென்ட்ரல் காலேஜ் முன்னேறி கொண்டு போனது. அதை வரலாறுகளை பேசிக்கொண்டிருக்கிறது நம்ம டைம் இல்லை. எல்லாருமே என்கிட்ட படிச்சு இருக்கிறீங்க. 90ஆம் ஆண்டு நான் அந்த ஊருக்கு வந்தேன். 90ஆம் ஆண்டும் ஏ எடுத்த புள்ளி இருக்கிறாங்க ஃபிசிக்ஸில். 2023ஆம் ஆண்டு எடுத்த புள்ளி நான் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள் எல்லாரும். ஏ ஃபிசிக்ஸில் ஏ, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ் தான் அதை கற்று கொடுத்ததெல்லாம், நான் அல்ல. நானே தெரிந்தே சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இறைவன் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை கொடுத்திருக்கிறான். நம்ம ரேங்க் 2ல ஒரு புள்ள வார அளவுக்கு நம்மளோட ஸ்கோர் இருக்குன்னு சொன்னா அந்த புள்ள எதையும் படிக்கல. இந்த புத்தகம் தான் நான் படிச்சது. அந்த முன்னு அந்த விட்னஸ் இருக்காங்க, கேளுங்க. இந்த மூன்று புத்தகத்தையும் அவங்க படிச்சிருப்பாங்க, வேற எந்த நோட்ஸும் படிக்கல. இந்த மூன்று புத்தகம் தவிர மேலதிகமாக நான் சில பயிற்சி செய்து கொடுத்திருப்பேன். அதைத்தான் அவங்க படிச்சாங்க, பாஸ் பண்ணினாங்க. இதை விட வேறு ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு. டாக்டர் ஜைனுதீன் சார், உங்களுடைய கவனத்துக்கு இந்த புத்தகம் தொடர்பான அத்தனை விமர்சனங்கள் நீங்கள் சொல்லணும், தனிப்பட்ட முறையில் நான் சொல்லணும். நான் இன்னும் அதை விரிவாக்கம் செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன், மாடர்ன் பிசிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் இதில் நான் சில ரெஃபரன்ஸ்களை போட்டு வச்சுக்கிறேன். நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நான் கணக்கு பேசல, டைம் எடுக்கணும் வேண்டாம், மினிஸ்டரும் அங்கே போக வேண்டிய தேவைகள் இருக்கிறதால நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். ஜைனுதீன் சார் எம்எஸ்சி செய்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவர் அக்கரைப்பற்று சென்ட்ரல் காலேஜில் அவர் போயிட்டார், எம்எஸ்சி செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு புத்தகங்கள்ல கொஞ்சம் நாட்டம் கூட, நான் கடுமையாக புத்தகங்கள் பார்க்கணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று இருந்தது. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன், பிசிக்ஸ் புத்தகங்கள் தேவைன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் கேம்பஸுக்கு வந்துட்டார் தெரியல. அவர் இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ காப்பி ஒன்று எடுக்கக்கூடிய அளவுக்கு ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ் புத்தகத்தினுடைய அந்த ஹெல்ட் இன்ட்ரெஸ்டிங் புத்தகத்தை தந்தார். நான் அதை ஃபோட்டோ காப்பி எடுத்தேன். எலக்ட்ரானிக்ஸ் நோட்ஸ் வேணும்னு சொன்னேன். அங்கே நான் நினைக்கிறேன் ப்ரொஃப் ஆரியரட்டன் நடத்தின ஒரு செமினாரினுடைய ஒரு செட்டை தந்தார். இன்றைக்கும் நான் அதை பத்திரமா வைத்திருக்கிறேன். அது கரையா நடித்திருக்கிறது, வைத்திருக்கிறேன். அதே போன்று அவரை நான் போகும்பொழுது அவர் ஒரு புத்தகத்தை காட்டினார், physics for scientist and engineers என்ற புத்தகம். அந்த புத்தகம் பல்கலைக்கழகங்களில் மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த புத்தகத்தை நான் சேவையுடைய புத்தகம், அந்த புத்தகத்தை நான் அவருக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். அந்த புத்தகத்தை நான் எடுத்து உடனடியாக இது எப்படி வாங்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அந்த நேரம் ஹாசிம் சார் வந்திருக்க வேண்டிய வரல, எங்களோட மெஸ் ஹாசிம் சார் வர்ற மருமகன் நவாப் ஷானோட மகன் ஹலீம், அப்துல் ஹலீம் யூகேல இருந்தார், சாரி யூஎஸ்ஏல இருக்கிறார். அவர் ஒரு தடவை என்னை சந்திச்சார். நான் சொன்னேன், இந்த யூஎஸ்ஏ புத்தகம் தான் இது, அமெரிக்கன் புக், இந்த புக் எனக்கு தேவை ஹலீம்னு சொன்னேன். அந்நேரம் அவர் சொன்னார், நாங்கள் தேடலாம், நான் தேடி உங்களுக்கு அங்கே பார்க்குறேன், வெப்சைட் நம்மளுக்கு அறிமுகம் குறைவே, அங்கே இருந்தது, நான் எடுத்து எடுத்தாரன்னு சொன்னார். அந்த புத்தகம் நான் எடுத்து இன்றும் என் வீட்டில் வச்சிருக்கிறேன். அந்த ஹலீம் முடுக்கு அந்த கிரெடிட்ஸ் கோஸ் அந்த புத்தகத்தை தந்திக்கிறார். ஹார்ட் காப்பி என்கிட்ட அந்த புத்தகம் என்கிட்ட இருக்கிறது. எனவே அவர் எனக்கு ஒரு வழிகாட்டின ஒருவர். அவரை நான் மிக கடுமையாக இன்னும் செய்யணும் என்று எதிர்பார்க்கிறேன். அது உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். நான் இந்த புத்தகம் எழுதணும்னு சொல்லல, புத்தகம் எழுதுறது எங்களுக்கு ஆலோசனை தரணும் என்றுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நான் எழுதிக்கிறதுல ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை திருத்தி என்னை தரணும். ஆனால் இந்த நான் எழுதிக்கிறது நான் அவுட் ஆஃப் சிலபஸ் எதுவும் போகல.
எல்லாம் அந்த லிமிட்டுக்குள்ள நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். மினிஸ்டர் அதை சொன்னாங்க, கரிக்குலத்துக்குள்ள நான் நின்றிருக்கிறேன், கரிக்குலத்துக்கு அப்பால போகல. ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் அழகாக அதை சொன்னார், தெளிவாக சொன்னார், கரிக்குலத்துக்கு அப்பால நான் போகல. இந்த முறை நீங்க நினைக்கிற புள்ளியில கேளுங்க நினைக்கிறாங்க. நான் சான்ஸ்கிரிட்ல படிச்சு கொண்டிருக்கிற நேரம் அந்த புள்ளியில சொன்னேன், லினக் என்கின்ற லினக்கை பத்தி கேள்வி வரும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டு உங்களுக்கு. இந்த மூன்று பேரும் ஏ எடுத்தாங்க, மூன்று பேர் இருக்காங்க பிசிக்ஸ்ல. இதுல அவ அக்ஸா வந்து பி எடுத்தாள், மூன்று பிள்ளை நிற்கிறாங்க. நினைக்கிறவர் ஏ எடுத்தவர், பின்னுக்கு சஃப்னா நிற்கிறார் ஏ எடுத்தது, என்ன நினைக்கிறார் ஷாருடைய மகன் இருக்கிறார். மூன்று பேரும் பிசிக்ஸ்லேயே மூன்று பேரும் தொடர்ச்சியாக என்னுடைய வகுப்பு வந்தாங்க. நான் சொன்னேன் லினக்கில் கேள்வி வரும். லினக்குண்டா என்ன? Linear accelerator. Linear accelerator என்ன? அது பயாலஜியோட மெடிசனோட சம்பந்தப்பட்ட விஷயம். நான் ஜெயலலிதா சார் பேசும்போது சொன்னார், மெடிசின் தான் கூடுதலாக மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி நான் ஒரு கேள்வி செய்து காட்டினேன். மாஷா அல்லாஹ், அந்த கேள்வி அவன் செய்தாங்க. சொன்னாங்க, சார் அந்த கேள்வி நான் செய்திருக்கிறோம்னு சொன்னாங்க. ஏ வாரத்துக்குரிய காரணம். அப்ப நாம சிலபஸுக்கு அப்பால போகாம, அந்த அவுட்டர் சிலபஸுக்கு போகாம உள்ளுக்கு ரெண்டு பேசணும். நான் அந்த புத்தகத்தில் அதை பத்தி கதைச்சிருக்கிறேன், அதை பத்தி கொஞ்சம் பேசியிருக்கிறேன். எல்லா விஷயங்களையும் எனக்கு தெரிஞ்ச வகையில கேள்விகள் வரக்கூடிய அமைப்பில் சில சிந்தனைகளை நான் எடுத்து, சில இப்படி வரலாமோ வரலாமோன்னு சொல்லி 2020ஆம் ஆண்டு நான் ஒரு கேள்வி போட்டு கொடுத்தேன் பிள்ளைகளுக்கு, மெடிக்கல் டயக்னோசிஸ் சம்பந்தமாக, அல்ட்ராசவுண்ட்ஸுடைய யூசேஜ் சம்பந்தமாக 2020 ஒரு கேள்வி கொடுத்தேன். நீங்க நம்புறது தெரியாத அல்லாஹ்வுடைய இந்த முறை வந்த கேள்வி அதுதான். நான் அந்த கேள்வியில பிரசுரித்திருக்கிறேன், அந்த கேள்வி நான் இதில் போட்டிருக்கிறேன். அதான் ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் சொன்னார், என்னுடைய கேள்வியை போட்டிருக்கிறேன், அதை பிள்ளை இந்த முறை வந்த கேள்வியோட ஒப்பிட்டு பார்க்கட்டுமென்ட்டு. எப்படி அந்த how the reflection ஆக்கர்ஸ்னா, when you send ஒரு உடலின் உடற்கூறினூடாக ஒரு சவுண்ட் அனுப்பினால் அல்ட்ராசவுண்ட் எப்படி how it scans the body, எப்படி அது போகிறது வருகிறது என்ற விஷயம் சம்பந்தமாக ஒரு முழு கேள்வியை நான் போட்டிருந்தேன். நான் அதில் அல்ட்ராசவுண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் ஆஃப் அல்ட்ராசவுண்ட்ஸை பற்றி போட்டிருந்தேன். மாஷா அல்லாஹ், இந்த முறை அந்த கேள்வி வந்தது. நான் இந்த முறை மட்டும்தான் புள்ளியில் கொடுக்காம விட்டது, அதனால அந்த கேள்வி வந்திருக்கு. நான் வழக்கமாக கொடுத்து கொண்டு வந்தேன், பெரும் பெருமண்டு பெறல. இந்த முறை தான் அந்த கேள்வி வந்திருக்கு. என்னால் அந்த பிள்ளைகள் அந்த கேள்வியை செய்திருக்கிறாங்க. ஸோ அதனால ஜெயினுசருடைய பங்களிப்பு மிக கூடுதலானது. அதை நீங்க தயவு செய்து எனக்கு இந்த விஷயங்களை, எனக்கு இந்த இதில் உள்ள விஷயங்களை புட்டு புட்டு சொல்லி தரணும். அடுத்தது 2021 நினைக்கிறேன் நான் பிள்ளைகளை படிச்சு கொண்டிருக்கிறேன். ஜி ஃபீல்ட், கிரேவிடேஷன் ஃபீல்ட், என்னுடைய புத்தகம் பிரிண்டில் இருக்கிறது. ஜி ஃபீல்ட் சம்பந்தமாக நான் கழிச்சு கொண்டிருக்கிற நேரம் பூமியினுடைய அமைப்பு, பூமியினுடைய ஈர்ப்பு விசை சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் சொன்ன பிள்ளைகள்கிட்ட பிரபஞ்சத்தில் சில சில விடயங்கள் இருக்கிறது, பிளாக் ஹோல்ஸ் சொல்லி கருந்துளைகள் சொல்லி ஒரு விஷயம் இருக்குன்னு பிள்ளைகள் சொன்னேன். பிள்ளைகள் கேட்டாங்க, நீங்க பூமியை வழங்குதில்லை, அதுக்கு அதுக்குள்ள போய் பேசிக்கிறீங்க சார் அந்த பிள்ளைகிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், கேள்வி வரக்கூடிய பாசிபிலிட்டி அதில் தான் இருக்கிறது. Motion of the satellites, satellites வந்து எப்பொழுதும் பூமியை சுற்றி இயங்குகின்ற சில வான் பொருட்கள், சேட்டலைட் செய்மதிகள் உபகோள்கள்னு சொல்றோம். அது பூமியை சுற்றி வலம் வருது. அதுக்கு அங்கால போனா என்ன இருக்கு? அப்போ உபகோளில் கேள்வி நிறைய வந்துட்டு இனி வர வேண்டியது என்னண்டா, நான் சொன்னேன் பிளாக் ஹோல்ஸ்ல கேள்வி வரலாம். பிளாக் ஹோல்ல கேள்வி வாரண்டா எப்படி கேட்டாங்க. நான் ஒரு கேள்வியை முதல்ல கொடுத்தேன் அவங்களுக்கு. எக்ஸாக்ட்லி சேம் கொஷின் கம்ஸ் அந்த இயர்லேயே வந்தது. பிளாக் ஹோல்ண்டா என்னன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. Nobody knows about black hole. But black ஹோலை பற்றி பேசின ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூட அவருக்கே டவுட் இருக்கு அதில்.
பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் டைம் என்ற புத்தகத்தில் அவர் பயங்கரம் வழங்கப்படுத்துறார் பிளாக் ஹோலை பற்றி. பிளாக் ஹோலை பற்றி விளங்கினால் அவர் மட்டும்தான் சொல்றாங்க. பிரபஞ்சத்தில் பிளாக் ஹோல்ண்டா என்ன, டார்க் மேட்டர்ஸ் என்ன, how அந்த கேலக்சிஸ் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் நான் பிள்ளைகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக சொல்லிக் கொண்டிருப்பேன். நான் பின்னுக்கு நான் பார்க்குறேன் ஃபர்ரா சிரிச்சு கொண்டிருக்கார். சில நேரங்கள் அவங்களும் அந்த விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயங்கள். எனவே பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்ன்றதுல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உதவியோட நான் நிறைய ரீடிங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சின்ன பவுண்டரிக்குள்ள செய்து ஏஎல் பிள்ளைகளை பாஸ் பண்ண வைக்கலா, நிறைய நிறைய ரீட் பண்ணணும், நிறைய விஷயங்களை தேடிக்கொள்ளணும். நான் நிறைய விஷயங்களை நான் தேடிக்கொண்டு தான் பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை நான் நஜீபின் அருகி நஜீபின் படித்த காலம் 90களில் நினைக்கிறேன் நான். இப்போ 2024 அவர் யோசிப்பாராக்கும் அன்றவரோடு சொல்லிக் கொடுக்கல. இப்போ என்ன ஹம்சா தான் அடிக்கிறார், ஹம்சா தான் கரிக்கிறார். இப்போ இருக்கிற நான் பின்னிக்கிற பிள்ளைகள், இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா தேடலும் எல்லாம் அவசியம். அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த புத்தகங்களில் அந்த விஷயங்களை நான் போட்டிருக்கிறேன். எனக்கு வேறு நான் இதை பற்றி பெருசாக கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கேள்வி வந்தால் வைக்கம் முகமது பஷீரை பற்றி அவர் அடிக்கடி சிராஜும் பேசுவார். அவர் நம்ம இந்தியாவுக்கு போன நேரம் வைக்கம் முகமது பஷீருடைய அந்த மக்பராவுக்கு போயிருக்கிறார். அவர் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன். அந்த இடத்துக்கு போயிருக்கார். அவர் மலையாள எழுத்தாளர். அவருடைய புத்தகங்களால் கடுமையாக ஆகர்ஷிக்கப்பட்டவன் நான். அவர்கிட்ட ஒரு தரம் கேட்குறாங்க, என்ன உங்களை எழுத தூண்டியது, what makes you right, என்ன எழுத தூண்டியது? அவர் என்ன சொல்றார்? பசி என்கிறார். அவர் வசனம் பசி, ஹங்க்ரி, பசி தான் என்னை எழுத தூண்டியது. என்ன, ஏன் அப்படி சொல்றீங்க? நான் பசித்திருக்கிறேன், உலகம் என்னை கண்டுகொள்ளவில்லை. நான் பசித்திருக்கிறேன், உலகம் என்னை கண்டுகொள்ளவில்லை. நான் பசித்திருக்கிறேன், அதை மற்றவர்களோடு பங்கிட முடியவில்லை. அந்த ஆதங்கம் என்னை எழுத தூண்டியது. பசி வரும் பொழுது நான் எழுதினேன், எழுதுகிறேன், எழுதி கொண்டிருந்தேன். இப்போது அது உலகம் பேசுகின்ற புத்தகங்களாக மாறி இருக்கிறது. எனக்கும் ஒரு பசி. அந்த பசி என்ன? இந்த பிள்ளைகளுக்கு இந்த விஷயம் போய் சேரணும் என்ற பசி. அதை உங்களுக்கு சொல்றேன் நான். எக்ஸாக்ட்லி what you know, அந்த வைக்கம் முகமது சொன்னது முகமது பஷீர் சொன்னது போல எனக்கு இது பொருளூட்டுகின்ற விஷயம் அல்ல. நான் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். எனக்கு இதை செய்வதற்கு நிறைய பிள்ளைகள் வெளிநாடுகளிலிருந்து என்னுடைய மாணவர்கள் முன் வருகிறார்கள். சார், நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோம் புத்தகத்துக்கு, எவ்வளோ செலவாகும்? ஒரு 500,000 செலவாகும், நாங்கள் தாரோம்னு சொன்னாங்க நிறைய பிள்ளைகள். நான் நன்றி சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆள் வந்து முஜிப் ஷரப்டீன், என்ஜினியர் முஜிப் ஷரப்டீன். அவர் நான் தரம் நான் வீட்டுக்கு வந்தார். நான் அந்த புத்தகத்தை வச்சு கொண்டிருந்தேன். என்ன சார்ன்னு கேட்டார். அவர் என்ஜினியர். அந்த வீட்டில் 3 பிள்ளைகள் என்ஜினியர். நான் உங்களோட சிஸ்டர் வந்திருக்கிறா, சரீம் சாருடைய மகள் வந்திருக்கிறா, மூத்த மகள் வந்திருக்கிறா. அந்த பிள்ளைகள் முஜ்ரிப், அடுத்தது அவர் சிஸ்டர், இன்னொரு சிஸ்டர் என்ஜினியர், தம்பியும் என்ஜினியர். அவர் என்னன்னு கேட்டார். நான் புத்தகம் எழுதுறேன் தானே. சார், இதுக்கு எவ்வளோ கோஸ்ட் ஆமாண்டார். நான் சொன்னேன், அது ஒரு 200,000 300,000 பெருமை. போய் உடனே காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அன்றைக்கி நான் பயந்து போனேன். அப்படியே நான் அப்படி பயந்து போனேன். அந்த காசு வந்துட்டேன், நைட்டு அனுப்பிட்டார். நான் சொன்னேன், நீங்கள் அந்த காசு நீங்கள் அனுப்பிக்கப்படாம சார், புத்தகம் நீங்கள் எழுதணும்னு சொன்னேன், வெளியே கொண்டு. அப்படியே பிள்ளைகள் இன்று நேற்று என்னுடைய தொலைபேசிக்கு நிறைய அழைப்புகள் வந்தது. புத்தகங்களுக்கு எவ்வளவு நாங்கள் செலவழிக்க, எவ்வளவு தர, எவ்வளவு தர. அதே போல ஷரீம் அவருடைய 2 பிள்ளைகள் இன்ஜினியர் இர்ஷாத், இன்ஜினியர் முர்ஷித் ரெண்டு பேரும் எனக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை அனுப்பியிருக்கிறார்கள். நான் ரகசியமான விஷயங்கள் சொல்கிறேன், அவர்கள் தெரியாமல் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த அக்கௌண்ட்டை திறந்து பார்த்தேன், ரெண்டு பேரும் ஜாயின்ல காசு போட்டிருக்காங்க. இது நான் எதிர்பார்க்காத விஷயம்தான். இந்த புத்தகத்தை அல்லாஹ்வோட உதவியோட எழுதுறதுக்கு எனக்கு என்னுடைய பிள்ளைகள் உதவி செய்திருக்கிறார்கள். ரெண்டு பேர் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய உதவி எனக்கு இருந்தது. அதனால் அவர்கள் தான் புத்தகத்தை தந்ததாக நான் எழுதி வைத்திருக்கிறேன். எனவே என்னுடைய புத்தகத்தை உங்களும் சமர்ப்பித்திருக்கிறேன். இது ஒரு பிஸ்னஸ் நோக்கம் அல்ல. This is not a business. It's not a business. இது வந்து ஒரு ஹங்க்ரி, ஒரு தாகம். இது பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் என்றதில் நான் மிக கவனமாக இருக்கிறேன். எல்லா புத்தகங்களும் எழுதி நான் வைத்திருக்கிறேன். என்னுடைய படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் பின்னுக்கு இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். எல்லா புத்தகங்களையும் நான் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றாக நான் பதிப்பு செய்வேன். இந்த புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்று எனக்கு விருப்பம் இருந்தது. மினிஸ்டர் ஊடாக அதை செய்ய வேண்டும் என்று நான் விரும்பியிருந்தேன். அதனால் தான் உங்களை இவ்வளவு நேர காலத்தோட நான் நேரம் சென்று நான் செய்து கொண்டிருக்கிறேன். மினிஸ்டர் தெரியுமா அவங்களை, அவருக்கு இந்த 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 பீரியட் டைமே இல்லாத டைட் ஷெடியூலில் அவர் இருக்கிறார். அவர் வந்தார். அந்த நிகழ்ச்சியை நடத்த டைமுக்கு வந்ததுமைக்காக நான் என்னுடைய மிகவும் ஆழ்ந்த நன்றிகளை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்கிறேன். Professor Zainuddin, doctor Zainuddin, professor Musadiq, அதே போல எங்களுடைய இந்த இடத்தை தந்த எங்களுடைய மேடம் நஜிமா ஹார்டின் அவர்கள், வாயித் எல்லாம் நீண்ட நேரத்துக்கு இருக்க மாட்டார். அவருக்கு வாயை நலைக்கும் நலைச்சா வேறு வேலை இல்லாமல் இருக்கு. அங்கால ஃபசிமில் சார், அதே போல உமர் லபஸ் sir. I want tell about him little bit, கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன். என்னடா, உமர் லபஸ் சார் வந்து என்னுடைய ராத்தா மரணித்த நசீரா பீவி நான் அறிமுகம் செய்திருக்கிறேன், அவர் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். அவ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே சீனியராக இருந்தவர் தான் உமர் லபஸ் சார். வட்டுக்கோட்டை கேம்பஸில் இருந்து அவங்க திருநெல்வேலிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்த காலகட்டம் தான் என் சிஸ்டர் அங்கே படிக்க போனான். ராத்தா ஒரு பொம்பளை, அன்றைய கேம்பஸுக்கு ஆக்கள் ஒருத்தரும் போகிற இல்லை, 77கள் நினைக்கிறேன். எல்லாரும் அதை எதிர்த்தாங்க, ஏன் இவ கேம்பஸுக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி. பயங்கரமான எதிர்ப்புகள் இருந்தது. குடும்பத்துக்குள்ளே சிலருக்கு விருப்பம் இல்லை, அவையே நாங்கள் அனுப்பணும்னு சொல்லி. ஆனால் அவ அங்கே போய் கெமிஸ்ட்ரி ஃபெயில் செய்து, அது கனவேர் அறியப்படாத விஷயம். அதுக்கு பிறகு பேராதனையில் அவ PGIS செய்து MS செய்து, அதுக்கப்புறம் நொதர்ன் அயர்லாண்டுக்கு போய் இன்னொரு MSc முடிச்சுட்டு வந்தவ. அவ நொதர்ன் அயர்லாண்டு இருக்கும் பொழுது நான் தனக்கு ஒரு புத்தகம் வேணும்னு சொன்னேன். என்ன புத்தகம்னு கேட்டா, ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ், ரெஸ்னிக் அண்ட் ஹாலிடேயோட புத்தகம் 6th edition எனக்கு வேணும்னு சொன்னேன். 2003ஆம் ஆண்டு நான் கதைக்கிற விஷயங்கள். இப்போ எனக்கு தேவை, இப்போ அங்கடிக்காக வச்சு நான் புத்தகத்தை கறந்து எடுத்துருவோம்னு சொல்லி. தம்பி சிங்கப்பூர்ல இருக்கார், அவர்கிட்ட கேட்ட என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டார். ரெண்டு புக்ஸில் பேரை சொன்னேன். அந்த புத்தகம் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறேன் வீட்டில். நான் லைப்ரரி வச்சிருக்கிறேன். நான் என்னுடைய தேவைகளுக்காக வச்சிருக்கிறேன், அதை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். எனவே என்னுடைய நோக்கம் மணி ஈட்டல் அல்ல. நான் திரும்பியும் சொல்றது, is not business. இது வந்து என்னுடைய புத்தகங்கள் பிள்ளைகளுக்கு சேரணும். இனிமேல் பிள்ளைகளுக்கு தியரி இல்லைன்ற ஒரு பிரச்சனை வரக்கூடாது. எங்கேயும் தியரியை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. Everything is included. நான் வெப்சைட்டுக்கும் போயிருக்கிறேன், யூடியூப்லையும் பார்த்திருக்கிறேன், ஆசிரியர் கையில் வைத்திருக்கிறேன். அதே போல் என்னுடைய நோட்ஸ்கள், இந்த நோட்ஸ்கள் வந்து நான் ப்ரிப்பேர் ஆன நோட்ஸ். நான் எங்களுடைய சார் சொன்னது போல SRD ரோசாவுடைய புத்தகங்களை வாங்கி நான் தமிழ், இங்கிலீஷை தமிழ் சிங்களத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி செய்தேன். நான் அப்படி செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த புத்தகம் உங்களுக்குரியது. இந்த புத்தகம் உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். இதில் காசி ஒரு பொருட்டான விஷயம் அல்ல. இதை நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் மீண்டும் ஜெயினுசரன் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை பற்றிய நெளிவு சுழிவுகளை நீங்கள் என்ன சொல்ல வேண்டும். சில நேரங்கள் அவர் இந்த சபையினுடைய அந்த இது கருதி, சபையினுடைய மதிப்பு கருதி அது பேசாமல் இருந்திருக்கலாமோ என்ற ஒரு ஐமிச்சம் எனக்கு இருக்கிறது. நான் மெத்தமெட்டிக்ஸை குறைத்திருக்கிறேன். உதாரணமாக பிளாங்க்ஸினுடைய ஈக்குவேஷனை நான் போட்டிருக்கிறேன். அது வந்த விதத்தை சொல்லவில்லை. அது வந்து போல்ட்ஸ்மான் அதை ஸ்டாட்டிஸ்டிக்கல் லோ பயன்படுத்தி தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஃபுல்லாக போடலை. அதை போடுறது ரோஷா போட்டிருக்கிறார். பிளாங்க் எப்படி டிரைவ் பண்ணினார்ன்றது, ஸ்டெஃபன் லோ ஸ்டெஃபன் போல்ட்ஸ்மான் லோ வழங்கப்படுத்துறதுக்கு பிளாங்க் எப்படி ட்ரை பண்ணினார் என்ற விஷயம், ஐன்ஸ்டீனுடைய விஷயங்களை பற்றி கழிச்சிருக்கிறேன். எல்லா விடயங்களையும் சொல்லி சொல்லி நான் இந்த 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 முடிவுக்கு வர நினைக்கிறேன். ஒரு விடயத்தை மட்டும் சொல்கிறேன். ஐன்ஸ்டீன் நான் இரவும் அந்த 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 நேர்காணலில் சொன்னேன். ஐன்ஸ்டீன் ஒருத்தரம் கேட்டாங்க, நீங்கள் சச்ச ஒரு பெரிய ஒரு மனிதர், இப்படி மனிதர் அடிக்கிற நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. How you feel? இப்போ நீங்கள் வெரி ஸ்மார்ட் இனஃப், உலகத்தில் பெரிய ஜீனியஸ், நீங்கள் ரிலேட்டிவிட்டி தியரி பற்றி பேசியிருக்கிறீங்க. 1905ல சொன்ன தியரி அது. 1921ல he was awarded Nobel Prize, but not for the relativity theory, not for the relativity theory. அவர் அந்த அந்த நோபல் பிரைஸ் எடுத்தது நியூட்டன்ஸ் அந்த ஐன்ஸ்டீனுடைய ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். என்னுடைய புத்தகத்தில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், the photo electric equation of Einstein. அதனால தான் அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஏனென்றால் ரிலேட்டிவிட்டி தியரி வழங்குறதுக்கு ஆட்கள் இருக்கல. ரிலேட்டிவிட்டி தியரி ரொம்ப காம்ப்ளிகேட்டட். அப்போ அந்த ரிலேட்டிவிட்டி தியரியை ஆறு நக்கல் அடிக்கான்னு சொன்னால் டெஸ்லாங்கிற ஒரு நக்கல் அடிக்கார். எப்படி நக்கல் அடிக்காருன்னு சொன்னால், டெஸ்லாண்டா யாருன்னு கேட்டால் நிக்கோலஸ் டெஸ்லா. இன்றைக்கு டிரான்ஸ்ஃபார்மர்ஸுக்குரிய முக்கியமான ஆள் அவர் தான். கம்யூனிகேஷன் இந்த லைட் சிஸ்டத்துக்கெல்லாம் பொறுப்பானவர். அவர் குரோஷிய நாட்டு ஒரு விஞ்ஞானி, உலகத்தில் மிக பிரபலமாக பேசப்படும் சயின்டிஸ்ட். அவர்கிட்ட இவர்கிட்ட கேட்ட உடனே 75வது பர்த்டேயில் அவர் நிக்கோலஸ் டெஸ்லாட்ட ஐன்ஸ்டீனை பற்றி என்ன இல்லை, ஐன்ஸ்டீன் கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களை பற்றி இப்படி சொன்னோன்னு. அவர் என்ன சொல்றாருண்டா, you can ask Tesla, Tesla கிட்ட நீ கேளுங்க அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி. டெஸ்லா என்ன சொல்றாருண்டா, ரோட்டில் கிடக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு புடவை உடுத்தி வச்சு உள்ளு கொண்டாந்து கும்பிட்றாக்கள் போல அந்த ரிலேட்டிவ் தியரி கேங்க, ரிலேட்டிவ் தியரி நக்கல் அடிக்கார் அவர். அப்படி ஒரு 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 பகடி மாதிரி சொல்ல. அதனால இப்போ நான் எழுதிக்கிறத பற்றி எங்க கேட்குற, Up to you <laughs> doctors, up to you and professor, you are the people to explain everything. நான் இல்லை, எனக்குரியதல்ல, இது என்னுடைய முயற்சி. அல்லாஹ் பெருமையை விட்டும் மற்ற விஷயங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் என்ன கொண்ட அந்த அன்பிலாக தான் ഇവിടെ தெரிந்திருக்கிறீங்க. அதனால மிச்ச சந்தோஷம். நான் நிறைய கதைக்கலாம், கதைக்கிறதுக்கு ஒரு நேரமும் இல்லை. இது பிள்ளைகளும் வந்திருக்கிறீங்க, டைமும் ஆச்சு, எல்லாரும் டயர்டாக இருக்கிற நேரம். எல்லோருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், என்னுடைய அந்த பிள்ளைகள் வெளியே பின்னிக்கிறீர்கள், படித்த பிள்ளைகள் அந்த புத்தகத்தை விற்கிறதுக்காக இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறீர்கள், எல்லோரும் இருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரும் போல நேரம் நீங்கள் இருந்து இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக எங்களுக்கு கொம்பை பண்ணி தந்த மிஸ்டர் பிஸ்ருதீன் அவர்கள், அதே போன்று இங்கே ஒளிபரப்பு துணையாக இருந்த எங்களுடைய ரிஜால் டீன் அவர்கள், அதே போல ஜமால் சார் தன்னுடைய வருத்தத்தையும் பொருட்படுத்தாமல் சக்தியினுடைய அந்த ஒளிபரப்பை செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்று இங்கே சேவை செய்து எல்லாருக்கும் ஸ்பேரா தாகிர் சார் அண்ட் அவருடைய குலாம் பின்னுக்குள்ளாக்கள் முன்னோர் எல்லோருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதுவரையும் ஏற்புரையினை நிகழ்த்திய பௌதிகவியல் ஆசிரியர் நூலாசிரியர் ALA Mohammed Yusuf அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, இன்றைய நாளில் முக்கியமான ஒரு நூல் வெளியீட்டில் பல விடயங்களை அறிந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கிய அல்லாஹ்வை துதித்து நிகழ்வுகள் அனைத்தையும் இனிதே செலவாத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம்.